வீடியோ கம்ப்ளீட் பண்ணியிருக்கோம். 22,800 சப்ஸ்கிரைபர் வந்திருக்காங்க. 50,000 watch hours. ஒரு நாளைக்கு 500லேருந்து 1000 பேர் புதுசாக ஜாயின் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. 4 வீடியோ தான் போட்டிருக்கோம், வெயிட் பண்ணுவோம் நான் தான் சொன்னேன். 5வது வீடியோ போட்ட உடனே பயங்கர வைரல் ஆயிடுச்சு, விறுவிறுன்னு போக ஆரம்பிச்சிருச்சு. அந்த சேனல் ஒரு லட்சம் பேரை தொட ஆரம்பிச்சிருச்சு. அது சண்டே அவர் எனக்கு ஃபோன் பண்ணி, சார் நல்லா இந்த வீடியோ வைரல் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு 4000 வாட்ச் ஹவர்ஸ் போயிருச்சு சார் அப்படின்னாரு. 5வது வீடியோ போட்ட உடனே அதுக்கு முன்னாடி போட்ட வீடியோ வந்து அதை ஓவர்டேக் பண்ண ஆரம்பிச்சிருச்சு. ஓவர்டேக் பண்ணி இன்னைக்கு வரைக்கும், இந்த தேதி வரைக்கும் 4 லட்சம் பேர் பார்த்துருக்காங்க. வீடியோலாம் எடுக்கிறேன்னா ஒரு 5 வீடியோ 10 வீடியோலாம் ஒரே நாளில் ஷூட் பண்ணிடுவேன் சார் அப்படின்னு சொன்னேன். அதெல்லாம் அவர் அதை ஊன்னு கூட கேட்கல. சரி, தம்ப்நெயில் நான் தான் டிசைட் பண்ணுவேன், அதில் உள்ள வேர்டிங் சரி ஃபோட்டோவும் சரி நான் தான் டிசைட் பண்ணுவேன், அதுக்குள்ளே நீங்கள் வரக்கூடாது சார் அப்படின்னு சொல்லியிருந்தார். நம்ம தான் ஏற்கனவே யூடியூப்பில் தோற்றுருக்கோம்ல, அதனால் அவர் சொன்னதே சரியாக இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம அதை ஏற்றுக்கிட்டோம். கன்சல்டிங் ஃபீஸ் அனுப்பிச்சு வைங்க, அதுக்கு முன்னாடி உங்கள்கிட்ட பேசுகிறேன் அப்படின்னு சொன்னார். என்னடா ஃபீஸ் கொடுத்தா தான் ஃபோன் நம்பர் கொடுத்து பேசுவாரா அப்படின்னு எனக்கு பயங்கர ஷாக்கு. நான் நிறைய பேருக்கு அப்பாயின்மெண்ட் கொடுத்துருந்தேன், அவர் எனக்கு அப்பாயின்மெண்ட் கொடுத்தோன்னா கொஞ்சம் ஷாக் ஆச்சு.
பெரிய ஆர்கனைசேஷனாக இன்ஸ்டியூஷனாக இருக்கும்போது நீங்கள் இதில் கான்சன்ட்ரேட் பண்ண மாட்டீங்கன்னு தான் நான் நினச்சேன். இன்றைக்கி வந்து என்னுடைய Client Dr.Manivannan காரைக்குடியில் ஸ்ரீ பார்வதி டயபெட்டிக் ஹாஸ்பிட்டல்னு ஒரு ஹாஸ்பிட்டல் வச்சுருக்காரு. அவர் வந்து என்னுடைய யூடியூப் கோச்சிங் வந்தார். அவருடைய channel Sri Parvathi diabetic hospital channel வந்து 5 வீடியோவில் மானடைசேஷன் அச்சீவ் பண்ணிருச்சு. அது மட்டும் இல்லாமல் இப்போ இந்த வீடியோ ஷூட் பண்ணுற டைமில் வந்து 22,800 சப்ஸ்கிரைபர்ஸ் வந்திருக்கு, 50,000 வாட்ச் ஹவர்ஸ் வந்திருக்கு. இது வரைக்கும் 8 லட்சம் பேர் அவருடைய சேனலை வந்து விசிட் பண்ணியிருக்காங்க. கூகுள் ட்ரெண்டிங்கில் வந்து இந்தியாவில் 9வது இடம், தமிழ்நாட்டில் 6வது இடத்துல வந்து வந்திருக்கு. இது எப்படி நடந்ததுன்னு சாரே உங்களுக்கு வந்து சொல்லுவார். வீடியோவை முழுமையாக பாருங்கள். நம்மளுடைய RajaVidyalaya சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சார், இப்போ வந்து என்னுடைய கோச்சிங் வந்ததுலேருந்து இப்போ நம்ம இந்த ஒரு விஷயம் பண்ணியிருக்கோம்ல, அது வரைக்கும் அப்படியே நீங்கள் வியூவர்ஸ்க்கு சொல்லுங்கள் சார்.
வணக்கம், நான் டாக்டர் மணிவண்ணன், காரைக்குடி. என்னுடைய ஹாஸ்பிட்டல் நேம் வந்து ஸ்ரீ பார்வதி டயபெட்டிக் ஹாஸ்பிட்டல். அந்த 35 வருஷமாக ஹாஸ்பிட்டல் இருக்குது. இந்த சார் சொன்ன மாதிரி தான் இந்த நிமிஷம் வரைக்கும் 22,800 சப்ஸ்கிரைபர் இருக்காங்க, 50,000 வாட்ச் ஹவர்ஸு. இது வந்து சேனல் ஆரம்பித்து ஒரே மாதத்தில் இவ்வளோ பெரிய அச்சீவ்மெண்ட் நடந்திருக்கு.
எப்படி நடந்தது இந்த அற்புதம் அப்படின்னு உங்கள்கிட்ட நானே சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி சில விஷயங்களை பேசிட்டு அதை நான் சொன்னால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். நான் வந்து ஒரு 8 வருஷத்துக்கு முன்னாடி ஹாஸ்பிட்டலுக்கு வந்து ஒரு யூடியூப் சேனல் ஒன்று ஆரம்பித்தேன். அந்த யூடியூப் சேனல் சார்ட்டை ஜாயின் பண்ணுற வரைக்கும் 1600 சப்ஸ்கிரைபர் தான் இருந்தாங்க, அவ்வளோதான் இருந்தாங்க. இந்த 8 வருஷத்தில் நானும் பல்வேறு முயற்சிகள் பண்ணி பார்த்துட்டேன். எங்கள் ஊரில் ஒரு டிஜிட்டல் மார்க்கெட்டிங் ஒரு கம்பெனி இருக்குது, அவங்ககிட்ட கொடுத்து பார்த்தேன், பெருசாக ஏறலை. அதுக்கு முன்னாடி வெளியூரில் ஒரு கம்பெனி இருக்குது, அவங்கள்ட்ட கொடுத்து பார்த்தேன், அது ஒரு 2 வருஷம் ஓடிச்சு. அதுலேயும் பெருசாக எனக்கு அந்த சேனல் வந்து க்ரோ ஆகலை. சரி, இதுக்கு வேறு வழி ஏதாவது பண்ணணுமே அப்படின்னு நான் யோசிச்சுட்டு இருக்கப்போ தான் சாருடைய சேனலை வந்து நான் யூடியூப்பில் பார்த்தேன். யாரும் சாரை வந்து எனக்கு ரெக்கமெண்ட் பண்ணலை, நானே எதேச்சியாக யூடியூப்பில் பார்த்தேன். தொடர்ச்சியாக அவருடைய வீடியோவை ஒவ்வொரு சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை நான் பார்த்துக்கிட்டே இருந்தேன். அப்போ எனக்கு இவர் கரெக்டான ஆள் தான் அப்படின்னு எனக்கு தோண ஆரம்பிச்சிச்சு. சரி, அவருடைய ஃபோன் நம்பர் ஏதாவது கொடுத்துருப்பாங்க அப்படின்னு நினச்சி ஃபோன் நம்பரை தேடி பார்த்தேன். அதில் ஃபோன் நம்பர் இல்லை, மெயில் ஐடி மட்டும்தான் கொடுத்துருந்தாரு. உடனே அடுத்து திங்கக்கிழமை வந்து ஒரு மெயில் பண்ணோம். இந்த மாதிரி ஹாஸ்பிட்டலோட டீட்டெயில்ஸ்லாம் கொடுத்து அவருக்கு மெயில் பண்ணோம். மெயிலுக்கு வந்து அவர் ரிப்ளை பண்ணியிருந்தார், கன்சல்டிங் ஃபீஸ் கொடுங்க, கன்சல்டிங் ஃபீஸ் அனுப்பிச்சி வைங்க, அதுக்கு முன்னாடி உங்கள்கிட்ட பேசுகிறேன் அப்படின்னு சொன்னார். என்னடா ஃபீஸ் கொடுத்தா தான் ஃபோன் நம்பர் கொடுத்து பேசுவாரா அப்படின்னு எனக்கு பயங்கர ஷாக்கு. நான் அதெல்லாம் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். ஏன்னா பணத்தை வாங்கிட்டு ஏதாவது பண்ணிடுவாங்களோ அப்படின்னு நினச்சிட்டு நான் அது வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிவிட்டு ஒரு 2 வீக்ஸ் நான் எதுவுமே பெருசாக ரியாக்ட் பண்ணலை. 2 வீக்ஸில் அவர்கிட்டேருந்து ரிப்ளை வரும், என்ன சார் ஆச்சு என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு மெயில் வரும் அப்படின்னு நினச்சி ஒரு 2 வீக்ஸ் வெயிட் பண்ணேன். ஆனால் எந்த விதமான ரிப்ளையும் இல்லை. அப்போ நான் நினச்சேன், சரி இவர்கிட்ட கொஞ்சம் நேர்மை இருக்குது, இவங்களா வந்தால் பார்ப்போம் அப்படின்னு நினச்சி அவர் வெயிட் பண்ணுறாரு அப்படின்னு நினச்சிட்டு அப்படின்னு நினச்சிட்டு கொஞ்சம் இன்னும் ஒரு வாரத்தை கடத்தினேன். அப்புறம் 3வது வாரம் ஃபீஸ் போட்டு விட்டேன். அவர் இது சம்மந்தமாக முதல்ல அவங்கள்ட்ட பேசணும் அப்படின்னா இந்த டைம் இந்த தேதியில் உங்கள்கிட்ட பேசுகிறேன், எனக்கு நான் பயங்கர பிஸியாக இருக்கேன், இந்த டைமில் பேசுகிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தார். நான் நிறைய பேருக்கு அப்பாயின்மெண்ட் கொடுத்துருந்தேன். அவர் எனக்கு அப்பாயின்மெண்ட் கொடுத்தோன்னா கொஞ்சம் ஷாக் ஆச்சு. சரி வெயிட் பண்ணுவோம் அப்படின்னு நினச்சி வெயிட் பண்ணேன். அப்புறம் அந்த பர்டிகுலர் டே வந்தது. அவர் என்கிட்ட பேசினார். பேசுகிறப்ப 2 மணி நேரம் பேசினார். அப்போ தான் எனக்கு அந்த அவர் கன்சல்டிங் ஃபீஸ் ஏன் வாங்குறாரு அப்படின்றதோட நியாயம் புரிஞ்சது. ஏன்னா ஒவ்வொருத்தருக்கும் நேரம் முக்கியம், மனித நேரம் தான் பணமாக மாறணும் அப்படின்னு நான் நினப்பேன். அந்த நேரம் நம்ம 2 மணி நேரம் 3 மணி நேரம் நமக்காக அவர் செலவு பண்ணுறாரு அப்படின்றப்ப இந்த நேரம் மிக முக்கியம் அப்படின்னு நினச்சிட்டு சரி அவர் கேட்டதில் ஒரு நியாயம் இருப்பதை தான் எனக்கு அப்போ தோணுச்சு. 2 மணி நேரம் பேசிட்டு நம்ம சேனலு ஹாஸ்பிட்டலு எப்படி இருக்குது, என்னென்ன மாதிரி சர்வீஸ் பண்ணுறீங்க, இது எல்லாமே கேட்டார். கேட்டுட்டு அவருடைய டோட்டல் ஃபீஸ் இவ்வளோ வரும் அப்படின்னு சொல்லியிருந்தார். அப்புறம் நான் எல்லாத்தையும் வாங்கிட்டு மறுபடியும் ஒரு 2-3 வீக்ஸ் வெயிட் பண்ணேன். ஏன்னா அந்த ஃபீஸ் வந்து கூட இருக்கா குறைய இருக்கா, மற்றவங்களோட்ட கேட்டு பார்ப்போம்னு சொல்லிட்டு ஒரு கம்பேர் பண்ணி பார்ப்போம்னு சொல்லிட்டு ஒரு 2-3 வீக்ஸ் வெயிட் பண்ணேன். அப்படி வெயிட் பண்ணுறப்ப தான் அவருடைய சேனலை நான் தொடர்ச்சியாக ஞாயிற்றுக்கெல்லாம் பார்ப்பேன். அதில் அவர் மானிட்டைஸ் ஆன அந்த லிஸ்டெல்லாம் போட்டு அவங்க பேட்டியெல்லாம் கொடுத்தாரு. அப்போ இன்னும் அவர் மேலே எனக்கு ஒரு நம்பிக்கை வந்தது. சரி இறங்கி பார்ப்போம் அப்படின்னு நினச்சிட்டு அவர்கிட்ட பண்ணலாம் சார் அப்படின்னு சொல்லிட்டேன். சொன்ன உடனே அவர் எனக்கு சொன்ன முதல் வார்த்தை வந்து, பழைய சேனலை டெலீட் பண்ணிடுங்க அப்படின்னு சொன்னார். சார் 1600 பேர் இருக்காங்க, நீங்கள் டெலீட் பண்ண சொல்கிறீங்க ஈஸியாக, இவ்வளோ வீடியோஸ்லாம் போட்டிருக்கோம் அப்படின்னா. சார் இந்த 1600 என்னால் ஒரே மாதத்தில் கொண்டுட்டு வர முடியும், இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமே இல்லை, நீங்கள் பழைய சேனலை டெலீட் பண்ணுங்கள், புதுசாகவே நம்ம ஆரம்பிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கோச் பண்ண ஆரம்பித்தார். நம்ம பேசி முடிச்சுட்டு நேர ஒரு நாள் ஹாஸ்பிட்டலுக்கே வந்தார். வந்த பின்னாடி ஹாஸ்பிட்டலோட ஃபெசிலிட்டிஸ் எல்லாம் பார்த்து அதுக்கு ஒரு வீடியோ ஷூட் பண்ணார். இதுவும் அங்கங்கே நம்ம போட வேண்டியிருக்குன்னு சொல்லிட்டு ஷூட் பண்ணார். அதுக்கு முன்னாடி முதல்ல அவர் சொல்லியிருந்த விஷயம் என்னென்னா, தம்ப்நெயில் நான் தான் டிசைட் பண்ணுவேன், அதில் உள்ள வேர்டிங் சரி ஃபோட்டோவும் சரி நான் தான் டிசைட் பண்ணுவேன், அதுக்குள்ளே நீங்கள் வரக்கூடாது சார் அப்படின்னு சொல்லியிருந்தார். நம்ம தான் ஏற்கனவே யூடியூப்பில் தோற்றுருக்கோம்ல, அதனால் அவர் சொன்னதே சரியாக இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம அதை ஏற்றுக்கிட்டோம். தம்ப்நெயில் ஃபோட்டோஸ் எடுக்கிறப்ப என்னை உட்கார வச்சு ஷர்ட்லாம் மாற்ற வச்சு 120 ஃபோட்டோ, நான் இப்படி உட்காருங்க, இப்படி சிரிங்க, விரலை தூக்குங்க, மேலே கையை கொண்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த 120 ஃபோட்டோ எடுத்தார். இது எல்லாமே அந்த சேனல் சக்ஸஸ் ஆகிறதுக்கு ஒரு நல்ல ஒரு ஃபார்முலா அப்படின்னு நான் நினைக்கிறேன். முதல்ல ஸ்கிரிப்ட் ரைட்டிங், ஒரு தலைப்பை பிடிக்கிறோம், அந்த தலைப்புக்கு ஏற்ப நம்ம ஒரு ஸ்கிரிப்டை ரெடி பண்ணுறோம், அதன்படி தான் நம்ம பேச ஆரம்பிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு அது முதல்ல அது கொடுத்தாரு. நான் வந்து அதுக்கு முன்னாடி யூடியூப் சேனலில் வந்து ஸ்கிரிப்டெல்லாம் நானே உட்காந்து தயார் பண்ணிடுவேன். ஒரு நாளில் 5 வீடியோ 10 வீடியோலாம் ஷூட் பண்ணி போடுவோம். அதெல்லாம் ரீச் ஆகலை. ஆனால் அதை நான் அவர்கிட்ட சொன்னேன், நான் வந்து வீடியோலாம் எடுக்கிறேன்னா ஒரு 5 வீடியோ 10 வீடியோலாம் ஒரே நாளில் ஷூட் பண்ணிடுவேன் சார் அப்படின்னு சொன்னேன். அதெல்லாம் அவர் அதை ஊன்னு கூட கேட்கல. சரி என்ன இப்படி சொல்லிட்டு போகிறாரே அப்படின்னு கூட யோசித்தேன். அதுக்கு பின்னாடி தான் அவர் ட்ரைனிங்கில் சொல்கிறப்ப இந்த மாதிரி முதல்ல ஒரு ஒன்லைன், சர்க்கரைனால் இந்த பாதிப்பு வருது அப்படின்னு நம்ம சொல்கிறதுக்காக ஒரு ஒன்லைன், அந்த ஒன்லைனுக்கான கதை என்னென்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்தாரு. இதை நீங்கள் ரெடி பண்ணுங்க சார்னு சொன்னார். எனக்கு டயபெட்டிஸை பற்றி தெரியாது, அதனால் நீங்களே அதை ரெடி பண்ணுங்கன்னு சொல்லிட்டார். அப்புறம் அந்த ஒன்லைனை வச்சு நான் அந்த ஸ்கிரிப்டெல்லாம் ரெடி பண்ணி அவர்கிட்ட சொன்னேன்னா அதில் ஒவ்வொன்றா கரெக்ஷன் பண்ணி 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 ஃபஸ்ட்டு வீடியோ நாங்கள் ஷூட் பண்ணுறதுக்கு எங்களுக்கு 1.5 மாதம் ஆச்சு. 1.5 மாதம் முடிச்சு தான் இந்த கதை ஓகே சார் நீங்கள் ஷூட் போகலாம் அப்படின்னு ஒரு மெசேஜ் அனுப்பிச்சிருந்தார். அப்போ எனக்கு +2ல் பாஸ் பண்ணி நல்ல மார்க் எடுத்து பாஸ் பண்ணுற ஒரு ஃபீலிங் அப்போ எனக்கு இருந்தது.
ஏன்னா 1.5 மாதம் அப்படியே நம்மளை பட்டை தீட்டுறார், கொஞ்சம் கொஞ்சமாக பட்டை தீட்டி இதை இப்படி தான் கொண்டுட்டு வரணும் அப்படின்னு சொல்லி சொன்னார். எனக்கு அது 1.5 மாதம் கழித்து தான் எனக்கு அது புரிய ஆரம்பிச்சிச்சு. சரி, இப்படி தான் நம்ம பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு பின்னாடி அவர் ஒன்லைன் கொடுக்குறப்பெல்லாம் 5 நாள் ஒரு வாரத்துக்குள்ளே நான் ரெடி பண்ண ஆரம்பிச்சிட்டேன். ரெடி பண்ணிவிட்டு வீடியோ ஷூட் பண்ணிக்கிட்டே இருந்தோம். வாரத்துக்கு 1 அல்லது 2 வீடியோ தான் ஷூட் பண்ண முடியும். முதல்ல ஒரு வீடியோ தான் பண்ண முடிஞ்சிச்சு. அப்புறம் நாள் ஆக ஆக அது 2 வீடியோவாக மாறிச்சு. அப்போ இன்னொரு வார்த்தை சொல்லியிருந்தார், 15 வீடியோ கையில் வச்சுட்டு தான் நம்ம சேனலே ஆரம்பிக்கணும் அப்படின்னு சொன்னார். ஏன் சார் அப்படின்னு கேட்டேன். சார், ஒவ்வொரு சனி ஞாயிறும் நம்ம வீடியோ போடணும். நீங்கள் ஏதாவது ஷூட் பண்ண முடியலை அல்லது என்னால் போஸ்ட் பண்ண முடியலை, ஏதோ எடிட் பண்ண முடியலை, இந்த பிரச்சனைக்காக நம்ம வீடியோ போடுறதை நிறுத்தக்கூடாது. அதனால் 15 வீடியோ பண்ணி வச்சுட்டு தான் நம்ம சேனலே ஆரம்பிக்கணும்னு சொன்னார். எனக்கு சரி ஓகே, அதுவும் நியாயமாக பட்டுச்சு. நான் அப்போ சொன்னேன் அவர்கிட்ட, 15 இல்லை சார், 25 வீடியோ கூட நம்ம பண்ணிக்கிறோம், 25 வீடியோ கூட நம்ம பண்ணிக்கிறோம், பண்ணிகிட்டே நம்ம சேனலில் ஆரம்பிப்போம், பொறுமையாக இருக்கிறேன் அப்படின்னு சொன்னார். அப்படியே போய்கிட்டே இருந்துச்சு. நான் போடுற எஃபர்ட்டும் அவருடைய பிரெயினும் ரெண்டும் ஒர்க் பண்ணிக்கிட்டே இருந்துச்சு. 15 வீடியோ நெருங்க ஆரம்பித்தோன்னே அவருக்கு பயம் வந்துருச்சு. என்ன பயம் வந்துச்சுன்னா, சார் டயபெட்டிக் சேனலுங்கிறது 1000 இருக்குது, ஆயிரக்கணக்கில் இருக்குது, இதில் வந்து நம்ம ஜெயிக்க முடியுமான்னு தெரியல, ஜெயிச்சிடலாம், ஆனால் 6 மாதம் ஆகும் சார், அது வரைக்கும் பொறுமையாக இருங்க சார் அப்படின்னாரு. நான் சொன்னேன், இல்லைங்க சீக்கிரமே ஜெயிக்கலாம், ரொம்ப நல்லா பண்ணியிருக்கோம், நல்லா உழைப்பு போட்டிருக்கோம், சீக்கிரம் ஜெயிக்கலாம், வெயிட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி சொன்னார். அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக பேசி பேசி ஒரு 10-15 வீடியோவை தாண்டி போயிட்டோம். ஏப்ரல் 16 தான் அந்த சேனலை ஆரம்பிக்கிறார். அந்த ஏப்ரல் 16 அதில் சேனலை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி அதில் ஒவ்வொரு எழுத்தையும் பார்த்து செதுக்கி கரெக்ஷன்லாம் முடித்து என்கிட்ட ஓகே வாங்கி எல்லாம் முடித்து ஏப்ரல் 16 சேனல் ஸ்டார்ட் பண்ணி 2 வீடியோ போட்டோம். முதல் வாரம் ஒரு 10 வியூ போயிருக்கோம், 2 வீடியோவுக்கு ஒரு 10-15 வியூ போயிருக்கோம். அடுத்த வாரம் 2 வீடியோ போட்டோம், ஒரு 32 பேர் பார்த்துருந்தாங்க, அவ்வளோதான் போயிருந்துச்சு. அப்போவும் ஒரு நம்பிக்கை இல்லாமல், ஐயோ சார் லேட் ஆகுதுன்னு, அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, 4 வீடியோ தான் போட்டிருக்கோம், வெயிட் பண்ணுவோம் நான் தான் சொன்னேன். 5வது வீடியோ போட்ட உடனே பயங்கர வைரல் ஆயிடுச்சு, விறுவிறுன்னு போக ஆரம்பிச்சிருச்சு. அந்த சேனல் ஒரு லட்சம் பேரை தொட ஆரம்பிச்சிருச்சு. அது சண்டே அவர் எனக்கு ஃபோன் பண்ணி, சார் நல்லா இந்த வீடியோ வைரல் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு 4000 வாட்ச் ஹவர்ஸ் போயிருச்சு சார் அப்படின்னாரு. சரி, அவர் எப்படி சொல்லியிருந்தார் ஆரம்பத்திலே 4000 வாட்ச் ஹவர்ஸு அப்படின்னு சொல்லியிருந்தார். அது ஏறக்குறைய அந்த 5வது வீடியோவிலே அச்சீவ் ஆயிடுச்சு. அவருக்கு ஒரு மெசேஜ் போட்டேன், சார் இதோட ஓடிடாதீங்க, 4000 வாட்ச் ஹவர்ஸ் முடிஞ்சிருச்சுன்னு ஓடிடாதீங்க, கன்டினியூ பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. 5வது வீடியோ போட்ட உடனே அதுக்கு முன்னாடி போட்ட வீடியோ வந்து அதை ஓவர்டேக் பண்ண ஆரம்பிச்சிருச்சு. ஓவர்டேக் பண்ணி இன்னைக்கு வரைக்கும், இந்த தேதி வரைக்கும் 4 லட்சம் பேர் பார்த்துருக்காங்க.
4 லட்சத்துக்கு மேலேயே பார்த்துருப்பாங்க சார்.
4 லட்சத்தை தாண்டி போயிடுச்சு.
22,000, 23,000 பார்த்துருப்பாங்க.
4 லட்சம் தாண்டி போயிடுச்சு.
ம்.
இன்னைக்கு 10 வீடியோ கம்ப்ளீட் பண்ணியிருக்கோம். 22,800 சப்ஸ்கிரைபர் வந்திருக்காங்க. 50,000 வாட்ச் ஹவர்ஸ். ஒரு நாளைக்கு 500லேருந்து 1000 பேர் புதுசாக ஜாயின் பண்ணிக்கிட்டே இருக்காங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி ஜாயின் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அவர் திரைக்கதை அமைக்கிற அந்த விதம் இருக்குல்ல, அதை நான் அவர்கிட்ட ஒரு நாள் பேசுகிறப்ப சொன்னேன். சார், அதாவது கதை யார் வேணாலும் எழுதிடலாம், நான் எழுதுகிறேன். அந்த ஒன்லைனை வச்சு ஒரு கதையை உருவாக்குறோம், அது ஈஸி சார். ஆனால் திரைக்கதை உருவாக்குறது தான் ஒரு படம் வெற்றி அடையுதும் இந்த யூடியூப்பும் வெற்றி அடையுது. அந்த திரைக்கதை உருவாக்குறதுக்கு அவர்கிட்ட நான் சொன்னது வந்து என்னுடைய அனுபவத்தை வச்சு சொன்னேன். பாக்கியராஜ் வந்து பெரிய திரைக்கதை ஆசிரியர்னு சொல்லுவாங்க, உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். அவருடைய படங்கள்லே நான் மிகச்சிறந்த திரைக்கதை அமைப்பில் மிகச்சிறந்த படம் அப்படின்னு சொல்கிறது அந்த 7 நாட்கள். அந்த படம் வந்து எடுத்த எடுப்புலேயே கடைசி வரைக்கும் அப்படியே சோகமாக போகும். இடையில இடையில காமெடியை சொருகி சொருகி கடைசி நிமிஷம் வரைக்கும் அந்த படத்தில் சிரிச்சுக்கிட்டே ஒரு சோகத்தை கொண்டு வந்து படத்தை முடிப்பார். மிகப்பெரிய வெற்றி அடைஞ்ச படம். அந்த படம் வந்த புதுசில் நான் 3 தடவை, ஒரே வாரத்தில் 3 தடவை பார்த்தேன். அவ்வளோ ஒரு அழகான திரைக்கதை. அதே மாதிரி இவருடைய அந்த நான் கொடுக்குற ஸ்டோரியை அழகாக திரைக்கதை அமைச்சு என்கிட்ட கொடுக்குறாரு. அதை வச்சு தான் நான் பேசுகிறேன். அது வந்து ரொம்ப சக்ஸஸ்ஃபுல் ஃபார்முலாவாக நான் பார்க்குறேன். நம்ம பார்வதி டயபெட்டிக் ஹாஸ்பிட்டல் சேனலோட வெற்றியை பார்த்து என்னுடைய நண்பர்களே எனக்கு ஃபோன் பண்ணி எப்படிப்பா அந்த வெற்றி சாத்தியம் அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. அப்போ நான் தம்பியோட பெயரை சொல்லி இவர் தான் அதை சாத்தியமாக்குனார் அப்படின்னு சொன்னேன். அவங்க இப்போ 2 பேர் அதில் ஜாயின் பண்ணியிருக்கிறாங்க. பெரிய கம்பெனி ஒன்று, இப்போ இன்னொரு ஹாஸ்பிட்டல், இவங்கெல்லாம் ஜாயின் பண்ணியிருக்காங்க. அவர் இவ்வளோ பெரிய உழைப்பு அவர் நமக்கு போட்டு கொடுக்குறாரு. பணம் ஒரு பக்கம் இருக்கட்டும், நல்ல உழைப்பு போட்டு கொடுக்குறாரு. அவருடைய சின்சியாரிட்டி, டெடிக்கேஷன், அவருடைய மூளை எல்லாம் சேர்ந்து என்னுடைய 8 வருஷம் யூடியூப்பில் நான் போராடின போராட்டத்தை ஒரு முடிவுக்கு கொண்டு வந்து ஒரு சக்ஸஸ்ஃபுல் சேனலாக மாற்றி கொடுத்துருக்கிறாரு. அது தம்பியோட சின்சியாரிட்டி தான் அதுக்கு, காரணம். எங்கள் ஹாஸ்பிட்டலை பொறுத்த வரைக்கும் தம்பி தான் எங்களுக்கு கூகுள் பிச்சை. இவருடைய சின்சியாரிட்டிக்கும் இவருடைய பிரெயினுக்கும் அவருடைய உழைப்புக்கும் நிறைய பேர் அவங்கள்ட்ட வரணும்னு நான் நினைக்கிறேன். அதுக்காக வாழ்த்துறேன். வாழ்த்துக்கள்.
Thank you sir. நான் என்ன நினச்சேன்னா சார், நீங்கள் வரும்போது நீங்கள் இவ்வளோ பெரிய ஆர்கனைசேஷனாக இன்ஸ்டியூஷனாக இருக்கும்போது நீங்கள் இதில் கான்சன்ட்ரேட் பண்ண மாட்டீங்கன்னு தான் நான் நினச்சேன். ஆனால் நீங்கள் ஆர்வமாக, இப்போ நான் உங்களுக்கு சொல்லிடுறேன், வேலை சொல்லிடுறேன், அதை உட்காந்து பண்ணணும்ல சார், அதுக்கு ஒரு ஆர்வம் வேணும். அந்த ஆர்வம் உங்கள்கிட்ட இருந்தது. நிறைய வார்த்தைகள், பழைய பழைய வார்த்தைகள்லாம் வந்துச்சு. நல்ல கடுமையாக உழைச்சிங்க. ரொம்ப நன்றி சார்.
ரொம்ப நன்றி.
ம்.